bullettrain. இதோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 350 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குதா. வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதாங்க டிக்கெட்டு. இப்போ நம்ம போகிறது வந்துட்டு நம்ம first class இல் போகிறோம். செம்மையாக இருக்குங்க ட்ரெயின் பார்க்கறதுக்கே. புது ட்ரெயின் பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. வண்டியில் ஏறினா ஒரு கொஞ்சம் 10 நிமிஷத்துலேயே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. என்ன ஸ்பீடு போயிட்டுருக்குன்னா பாருங்கள், 345 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. படாலராங் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் வண்டி நின்றுருக்குங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, இப்போ நம்ம இங்கே இன்றைக்கி எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்தோனேஷியாவில் இருக்கிற ஜகார்த்தாவில் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தோம். ஸோ அப்படியே அந்த வந்த இடத்துல நம்ம இந்த bullettrain பார்க்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். சரி வாங்க, உள்ளே போயிட்டு நம்ம அந்த bullettrain எப்படி இருக்குது, நம்ம அங்கே வரைக்கும் போயிட்டு bandung வரைக்கும் நம்ம போக போகிறோம். ஜகார்த்தாலேருந்து bandung வரைக்கும் நம்ம போக போகிறோம். சரி வாங்க, எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்க, இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து உள்ளே போயிட்டு நம்ம டிக்கெட் வாங்குகிறோம். ஸோ வாங்க, அதுக்கு முன்னால் நம்ம இந்த ட்ரெயின் எப்படி உருவாச்சு அதை பற்றின ஹிஸ்ட்ரி மாதிரி இங்கே போட்டிருக்கிறாங்க. வாங்க நம்ம அதை பார்க்கலாம். இது வந்து ஒரு சைனா ஒரு கம்பெனியோட கொலாபரேட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், வைஸ் பிரசிடென்ட் இன்றைக்கி வந்தது 2023 அவர் வந்ததோட ஃபோட்டோஸ்லாம் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த பக்கம் தான் போயிட்டு நம்ம உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுக்கணும். வாங்க போகலாம். இந்த பக்கமாக தாங்க நம்ம உள்ளே போனோம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இதான் வந்து டிக்கெட் எடுக்கிற இடம். பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ரைட் சைடில் ஒரு கவுண்டர் இருக்குது. அது வந்துட்டு இந்த ரீஃபண்ட் பண்ணுறதுக்காக, ரீஃபண்ட் இல்லை ஏதாவது கேன்சலேஷன் இல்லை சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான இது. இப்போ இந்த லெஃப்ட் சைடு இதை பார்த்துட்டு இருக்கீங்களா, இதாங்க நம்ம டிக்கெட் எடுக்கிற இடம். நம்ம இப்போ தான் டிக்கெட் எடுக்க போகிறோம். வாங்க நம்ம பார்த்துட்டு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்க, இதாங்க இந்த ட்ரெயின், bullettrain. இதோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 350 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குதா. வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே கூட வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாங்க. அதோட வெப்சைட் வந்து ஊஷுன்னு சொல்லுவாங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் இங்கே வந்துடணுங்க, ஒன்ஸ் டிக்கெட் புக் பண்ணிட்டு. இல்லைனா நீங்கள் இங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு கடைசியாக இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க இதை வழியாக நம்ம அங்கே போயிட்டு நம்ம ரயிலில் ஏறிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதாங்க டிக்கெட்டு. இப்போ நம்ம போகிறது வந்துட்டு நம்ம first class இல் போகிறோம். ஸோ அதுக்கு டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் இந்தோனேஷியன் ருப்பியாங்க. ஸோ நம்ம ஃபாரினராக இருந்தால் நம்மளோட பேர் எல்லாமே டீட்டெயில் வந்துடும். பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம பாஸ்போர்ட்டை வச்சுட்டு நம்ம டீட்டெயிலாம் எல்லாம் எடுத்துக்கிடுவாங்க. ஓகேங்க, நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. நம்ம மேலே போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
செக்யூரிட்டிலாம் நல்லா போட்டிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டாங்க, நல்லா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி இப்போ தான் 3:35 ட்ரெயின் போக போகுது. நம்ம போக போகிறது வந்துட்டு 4:10 ட்ரெயினுங்க. நம்ம உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி நம்ம பேக்லாம் கொண்டு வந்தோன்னா அதை செக் பண்ணிட்டு தாங்க உள்ளே விட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இதோட ஒரு இது மாதிரி டெமோ மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 டைப் ஆஃப் கிளாஸ் இருக்குங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா first class, அடுத்து வந்துட்டு பிஸ்னஸ் கிளாஸு, அடுத்து ப்ரீமியம் எக்கானமி, 3 இருக்குங்க. ஸோ first class பார்த்தீங்கன்னா 6 lakh Indonesian ருப்பியா வருது. பிஸ்னஸ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 4.5 lakh Indonesian ருப்பியா. அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த ப்ரீமியம் எக்கானமி பார்த்தீங்கன்னா 2.5 lakh Indonesian ருப்பியா வருதுங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு நம்மளோட செக்கிங்லாம் முடிச்சுட்டு உள்ள வந்தாச்சு. நம்மளோட ட்ரெயின் என்ட்ரன்ஸு தான். ஸோ நம்ம இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:40 ஆகுது. 4:10க்கு தான் நம்மளோட ட்ரெயின். ஆனால் வந்துட்டு அந்த நம்ம போகக்கூடிய ட்ரெயின் வந்து 3:48க்கு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஓகேங்க, வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஓகேங்க, இப்போ நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம எப்படி வர்றதுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் வந்துட்டு நீங்கள் jakarta இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டு நீங்கள் ஒரு டாக்ஸி பிடிச்சிங்கன்னா ஹலீம் ஸ்டேஷன் வரும். ஏன்னா நீங்கள் வந்து ஜகார்த்தாவோட அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்துட்டு வெஸ்ட்டு ஜகார்த்தாவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஜகார்த்தாவில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் 50 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு 1.5 ஹவர் ஆகும். ஸோ 1.5 ஹவரில் ஹலீம் ஹை ஸ்பீட் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக கொண்டாந்து உங்களுக்கு இங்கே விட்ருவாங்க. ஓகேங்க, நம்ம இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம அந்த டிக்கெட்டை கரெக்டாக நம்ம ஸ்கேன் பண்ணி தான் நம்ம உள்ளே போகணும். ஸோ இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே போகலாம். ஓகேங்க, ஸ்கேன் பண்ணியாச்சு, நம்ம உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த ட்ரெயினோட வியூ, டாப் வியூ. ஓகே, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, இங்கே எஸ்கலேட்டர் இருக்குது, ஸ்டெப்பர்ஸும் இருக்குது. ஸோ நம்ம எஸ்கலேட்டர்லேயே போவோம். ஓகேங்க, நம்ம first class இல் போகிறோம். பாருங்கள், இதான் first class ன்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. ட்ரெயின் பயங்கரமாக இருக்குது. ஓகேங்க, நம்ம வந்து ட்ரெயின் பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க ட்ரெயின் பார்க்கறதுக்கே. புது ட்ரெயின் பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இதாங்க நம்ம first class என்ட்ரு ஆகக்கூடிய வழி. நம்ம இங்கே first class தான் நம்ம டிக்கெட் போட்டிருக்கிறோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஓகேங்க, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
Can I see your ticket?
Yes sure.
First class, 3 ticket.
Yeah yes
Stop in Tegalluar.
yes, thank you. வா, சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. பாருங்கள் சீட்டை பாருங்கள். ஓகேங்க, நம்ம உள்ளே வந்துட்டோம். இதுதான் first class சீட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த first class இல் வந்துட்டு 9 சீட் இருக்குதுங்க. பாருங்கள், 3F, 2F, 1F, அதுக்கப்புறம் 1AC, 2AC, 3AC. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பிஸ்னஸ் கிளாஸுங்க. பாருங்கள், இதில் வந்துட்டு மொத்தம் 2:2:1 2:2 கான்ஃபிகரேஷனில் சீட் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த சீட்டு பாருங்கங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வந்து புஷ்பேக் ஆகுது. பின்னாடி கூட நம்மளுக்கு அந்த தலையை வைக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம காலை நம்ம வச்சுக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இது மாதிரி பண்ணிக்கோங்க.
Selamat sore penumpang yang terhormat.
இங்கே பாருங்கள்,
Atas nama KCIC kami mengucapkan selamat datang dalam perjalanan Whoosh J1339.
இப்படி நம்ம காலை வச்சுக்கலாம். so இது அப்படியே விட்டிங்கன்னா கூட அப்படியே தான் இருக்கும். So அது உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இதை லிவர் பண்ணிங்கன்னா இது மேலே போயிட்டு லாக் ஆகிடும்.
Whoosh dengan tujuan akhir stasiun Tegalluar dengan berhenti di stasiun Padalarang.
so இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. எங்கள் வண்டி கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க.
Evening, dear passengers, KCIC extends a warm welcome to all passengers with train number J1239 is bound for Tegalluar Station, calling is in a good condition by not damaging or not using it properly.
இப்போ தான் கரெக்டாக ஒரு 4:10க்கு start ஆச்சு. இப்போ நம்ம அந்த வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். சூப்பராக இருக்குங்க. இப்போதைக்கு சோஃபார் இப்போ வண்டி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஒரு சவுண்டு இல்லை, ஒரு நாய்ஸ் இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி போயிட்டுருக்குது.
Passengers caught smoking are subject to sanctions in accordance with applicable regulations.
இப்போதைக்கு வண்டி முதல்ல கிளம்புறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குது. So போக போக தான் வண்டி அதோட ஸ்பீடை கூட்டும்னு நினைக்கிறேன்.
A dedicated service is now available on card number 5.
ஆனால் இப்போதைக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது வண்டி.
For further information, please refer to the card package available in the seat back pocket.
so far no இஷ்யூஸ்ங்க, நல்லா இருக்குது. வேறு எதுவும் ஸ்டாப்பிங் இருக்கான்னு பார்க்குறேன் வாங்க.
There is a socket between the seats that can be used to charge your devices such as
வண்டியோட டெம்பரேச்சர் எவ்வளோ போட்டிருக்கான்னு பாருங்க. கரெக்டாக நம்ம இப்போ போயிட்டுருக்க ட்ரெயினோட டெம்பரேச்சர் என்ன, வெளி டெம்பரேச்சர் என்ன இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக போட்டிருக்கிறேன். நம்ம ரூம் டெம்பரேச்சரோட இதை காட்டுறாங்க. 22 டிகிரி செல்சியஸ் வந்து ரூம் டெம்பரேச்சர்.
அப்படியே நம்மளோட அவுட் சைட் டெம்பரேச்சரையுமே போடுறாங்க பாருங்கள். 32 degree Celsius outside temperature. பாருங்கள் எப்படி சீட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதை ஓப்பன் பண்ணி கொடுத்து கொஞ்ச நேரத்துலேயே ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றாங்க. வண்டியில் ஏறினா ஒரு கொஞ்சம் 10 நிமிஷத்துலேயே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பன்னு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. 2 பன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது போக ஒரு தண்ணி. ஓகேங்க, இதாங்க நம்மளுக்கு இதில் ட்ரெயினில் கொடுக்குற ஸ்நாக்ஸ். பாருங்கள், செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்குது. பாருங்கள், அருமையாக போயிட்டுருக்குதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்துட்டு அடாலராங். இதாங்க நம்மளோட அடுத்த ஸ்டேஷனு. பாருங்கள், 207 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குங்க இப்போ. பாருங்க பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு பாருங்கள். கரண்ட் ஸ்பீடு வந்து 219 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், கார்லாம் எப்படி போகுது பாருங்க. கார்லாம் ஹை ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் நம்மளோட வண்டி அவ்வளோ ஸ்பீடில் போடுறதுனால எப்படி தெரியுது பாருங்கள். பாருங்கள், செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்குங்க. அவுட் சைட் டெம்பரேச்சர் வந்து 32 டிகிரி செல்சியஸ்ன்னு போட்டிருக்காங்க. நான் வண்டி என்ன ஸ்பீடாக போயிட்டுருக்கு பாருங்கள். இதுக்குன்னு ஆக்சுவலாக ஒரு தனி பிரிட்ஜு மாதிரி போட்டு அதில் இதுக்குன்னு ஒரு தனி ட்ராக்கை உருவாக்கி அதில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ ஸ்பீடாக போக முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு சாக்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா தாங்க இருக்குது டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள் என்ன ஸ்பீடாக போயிட்டுருக்குன்னு பாருங்கள். கார் எல்லாம் நிற்கிற மாதிரி இருக்குது, ஆனால் காரெல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 295 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. இப்போ வண்டி பிச்சு புடிங்கிட்டு போயிட்டுருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஸ்பீடாக ரீச் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். போட்டு 344 போயிட்டுருக்குங்க. டெம்பரேச்சர் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கண்டினியூஸாக போட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 343 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. இங்கே பாருங்க, எங்கள் வண்டி வந்துட்டு அதோட ஹை ஸ்பீடை டச் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ஸ்பீடு போயிட்டுருக்குன்னா பாருங்கள், 345 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஷேக் இல்லை, ஒரு இது இல்லைங்க. அப்படியே நம்ம உட்காந்த இடத்துல உட்காந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை.
அப்படியே நீங்க கவர் பண்ண.
பாருங்கள், செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்குங்க. பார்க்குறீங்க, நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குன்னு. உள்ளே ஆனால் உட்காந்து போகுது நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஒரு ஃபீலிங் இல்லைங்க. ஏதோ நார்மலாக நம்ம ஊர் ட்ரெயினில் போவோம் இல்லையா, 110 90 அதில் போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. வாங்க நான் உங்களுக்கு ஸ்பீடாக காட்டுறேன். 339 கொஞ்சம் குறைச்சிட்டாங்க ஸ்பீடு. இப்போ பார்த்தீங்கன்னா 327 போயிட்டுருக்குங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. மோஸ்ட்லி ஏதோ ஸ்டேஷன் வருதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நான் பார்க்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. ஊர் நல்லா பச்சை பச்சையாக நல்லா அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க ஊர். பாருங்கள், வீடுகள்லாம் கூட நம்ம ஊரை மாதிரி தான் ஓடு வச்ச வீடு தான் கட்டுறாங்க. நல்லா இருக்குங்க ஊர், அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இதை நம்ம அப்படி க்ளோஸ் பண்ணணும்னாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நமக்கு வெயில் ரொம்ப அடிக்கிற மாதிரி இருந்தால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படி நம்ம மேலேயும் எடுத்து விட்டுக்கலாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்காக ஒரு டெடிக்கேஷனாக ஒரு லைனை போட்டு நல்ல ஸ்பீட் ட்ரெயின் போட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க விஷயம் தான். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படாலராங் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேங்க. ஸ்பீடை குறைச்சிட்டாங்க. ஸோ ஸ்டேஷன் அடுத்து வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் லைன் போட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃபுல்லாக கார்டு போட்டிருக்காங்க. ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கார்டு மாதிரி போட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா சேஃபாக தான் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹில் station மாதிரி இருக்குது பாருங்கள் ஊர் எல்லாமே.
Atau kereta nomor 4 pada rangkaian kereta feeder. Tersedia pula bis Trans Metro Pasundan rute 2D, tujuan Alun-Alun Bandung, shuttle gratis menuju kawasan Kota Baru Parahyangan. Continue your journey with the feeder train. First class and business class passengers, your seat is provided in the front train or train number 4 in the feeder train, and also available in the station drop-off area. Trans Metro Pasundan bus rute 2D to Alun-Alun Bandung, the shuttle to Kota Baru Parahyangan, and taxis or online transportation. See you on your next trip. Thank you. Salam. Whoosh, whoosh, whoosh. Yes.
முஸ் முஸ் முஸா
Padalarang.
படாலராங் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் வண்டி நின்றுருக்குங்க.
Setelah Anda turun dari kereta api cepat, mohon untuk keluar dari stasiun melalui pintu keluar.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஆள் இறங்கி போயிட்டுருக்காங்க. நம்ம கரெக்டாக நம்ம வண்டி start பண்ணி கரெக்டாக ஒரு 25 மினிட்ஸில் அடுத்த ஒரு stop வந்துருச்சு.
Jangan melewati garis pengaman dua peron.
ஸோ நம்மளோட ஸ்டாப் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டாப் தான்.
Perhatian kepada penumpang yang membawa anak-anak untuk selalu mengawasi.
இப்போ நம்ம உட்காந்து வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு நம்ம பிஸ்னஸ் கிளாஸில் உட்காந்து வந்துட்டு இருக்கோங்க. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா சீட்டை பார்த்தீங்கன்னா 2:2 கான்ஃபிகரேஷனில் இருக்குது. இந்த மாதிரி ரெட் கலர் ஷீட்டு. ஸோ இதுக்கு கரெக்டாக ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த first class coach இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னால் இருக்க கோச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் எக்கானமி இருக்குதுங்க. ஸோ மொத்தமே மூணு டைப் ஆஃப் கோச்சஸ் தான் இங்கே இருக்குதுங்க.
பாருங்கள், நம்ம இப்போ வந்து நம்ம உட்காந்து வந்துட்டு இருக்கிறது வந்து பிஸ்னஸ் கிளாஸ். இப்போ பார்த்தீங்களா சீட்டை பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து 2:2 கான்ஃபிகரேஷனில் சீட் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் போயிட்டுருக்க ஸ்பீடு பாருங்கள், 169 கிலோமீட்டர் பர் ஹவரில் போயிட்டுருக்குங்க. நல்லா இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதாங்க இது ப்ரீமியம் எக்கானமி சீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 3:2 கான்ஃபிகரேஷனில் சீட் இருக்குங்க. ரைட் சைடில் வந்து 3 சீட்டு, லெஃப்ட் சைடில் 2 சீட் இருக்குங்க. இப்போ பார்க்குறீங்களா, இதாங்க நம்ம இதோட டாய்லெட்டு, நம்ம அந்த ஹை ஸ்பீட் ட்ரெயினோட டாய்லெட்டு பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கங்க, சிட்டியை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா பச்சை பசேன்னு மரமாக வளர்ந்து பாருங்கள், கீழே கார்லாம் போயிட்டுருக்குது, நல்லா வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்கள், ஆனால் வீடுமே ரொம்ப பக்கத்து பக்கத்தில் அடிக்கடி கட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் கட்டுற மாதிரி தான் ஓடு வச்சு தான் கட்டுறாங்க. வீடு இப்போ வந்து 156, ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்குது. இங்கே பாருங்க, வண்டி நிறைய வண்டி போயிட்டே இருக்குங்க ஹைவேல. நம்ம ஊரில் போகிற வண்டியோட இங்கே அதிகமாக பார்க்க முடியுது. பாருங்க, நல்லா விவசாயங்கள்லாம் நல்லா அருமையாக பண்ணுறாங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஆனால் போக்குவரத்து இந்த ரோட்டில் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், வண்டி வந்து நிறைய போயிட்டுருக்குங்க.
இப்போ வண்டி ஸ்பீடை குறைக்கிறதுக்கு நான் விட்டுக்கவே முடியாதா? விட்டு போக முடியல.
வா, சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டேஷன் முடிஞ்சதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. 148 தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் இப்போ எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். 145 குறைஞ்சிக்கிட்டே வருது. மோஸ்ட்லி வந்து ஸ்டேஷன் எதுவும் வந்திருக்கான்னு தெரில, பார்ப்போம்.
Penumpang yang terhormat, akan tiba di tujuan akhir stasiun Tegalluar.
ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, மோஸ்ட்லி ஏதோ station வருதுன்னு தான் நினைக்கிறேங்க.
Kami persilakan Anda untuk mempersiapkan tertinggal atau tertukar.
இங்கே பாருங்கள், வீடு பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க.
Kami himbau untuk membuang sampah pada tempat yang telah disediakan di area atau pada sambungan kereta.
ஃபுல்லாக எல்லாமே ஒரே மாதிரியே கட்டியிருக்காங்க. ஆனால் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக மலை தான்.
Bagi Anda yang akan melanjutkan perjalanan stasiun Tegalluar, tersedia bis gratis menuju Summarecon.
நம்ம ஊரில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிற மாதிரி இருக்குங்க இங்கே. வா, இந்த பக்கம் பாருங்க, வீடெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
84 போயிட்டாங்க.
இப்போ லைட்டாக ஸ்பீடாக கூட்டுறாங்க. 184 டச் பண்ணிட்டாங்க. பார்ப்போம், 190 டச் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தான். சூப்பராக இருக்குங்க இந்த ஃபீல்டு பார்க்கவே.
நல்லா பண்ணியிருக்காங்க.
Kereta.
இந்த பக்கம் பாருங்க, செம்மையாக மலை மாதிரி இருக்குது.
Pintu sebelah kanan akan dibuka, mohon untuk tidak bersandar di pintu kereta.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய Stadium மாதிரி இருக்குதுங்க.
Hati-hati saat melangkah, perhatikan celah antara peron dan kereta.
அங்கே பாருங்களேன், காட்டுறேன். ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குங்க,
Attention please, the doors on the right side will be open. Please stand clear of the doors and mind the gap between the train and the platform.
நல்லா இருக்குங்க பார்க்க.
Thank you, salam. Whoosh, whoosh, whoosh. Yes.
வா, இங்கே பாருங்க, பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 34 கிலோமீட்டர் தான் போயிட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியம் மாதிரி ஒரு இது செட்டப் பண்ணிருக்காங்க பாருங்க. வந்துருச்சுங்க, நம்ம டெகலோர் ஸ்டேஷன் வந்துருச்சு.
வந்துட்டுல ஸ்டேஷனு.
ஓகேங்க, வாங்க நம்ம இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, வாங்க இறங்குவோம்.
யாருக்கு கேட்டுக்க லாஸ்ட் அப்பான்னு.
Perhatian kepada penumpang yang membawa anak-anak untuk selalu mengawasi serta berhati-hati celah antara kereta.
ஓகேங்க, நம்ம வந்து last ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். so இதாங்க Halim to டெகல்வார். So ரெண்டே ஸ்டாப் தான், நடுவில் ஒரு ஸ்டாப் வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்டாப்பு. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாப் தாங்க நம்ம போகிறோம். ஸோ கரெக்டாக 47 நிமிஷம் கரெக்டாக ட்ராவல் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாப்புக்கு முன்னால் மட்டும் கரெக்டாக நம்ம ஒரு தடவை ஹை ஸ்பீடு 348 டச் பண்ணாங்க. ஆனால் அதுக்கடுத்து செகண்ட் ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 200 கூட டச் பண்ணல. கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வந்தாங்க, ஏன்னா அவ்வளோ குயிக்காக வந்துருச்சு அடுத்த ஸ்டேஷன். ஓகேங்க,
Pay attention to passengers.
ஓகேங்க, நம்ம இந்த ஹலீம்லேருந்து டெகலுவாருங்கிற இந்த ஸ்டேஷனுக்கான நம்ம அந்த whoosh ஹை ஸ்பீட் ட்ரெயினோட பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஓகேங்க, இந்த எபிசோட் நான் இதோட முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. Until then, bye from Muthu.